முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. வேல் வகுப்பில் கூறியதைப் போல தன்னை விரும்பி தொழும் அடியவர்களின் வறுமை மற்ற துன்பங்களை ஒழிப்பதில் முருகப்பெருமானின் திருக்கைவேல் விதிர்த்து விதிர்ந்து வளைவாகி வருவதைப் போல உன் மயில் வாகனத்தை கொண்டு என் வினைகளை பொடியாக்கி விட வேண்டும் என்பதே பொருள்பட கந்தர் அந்தாதி பாடல் 66 சீகர சிந்துர என துவங்குகிறது. சீகர சிந்துர வுத்தவெஞ்சூர செயபுய வசீகர சிந்துர வல்லி சிங்கார சிவசுத சுசீகர சிந்துர கந்தரவாகன் சிறைவிடும் சுசீகர சிந்துர மால்வினை குன்றை சிகண்டி கொண்டேன். சொற்பிரிவு: சீகரம் சிந்து ரவுத்த வெஞ்சூர ஜெயபுய வசீகர சிந்துரவல்லி சிங்கார சிவசுத சுசீகர சிந்துர கந்தர வாகன் சிறைவிடும் சுசீகர சிந்து உர மால் வினை குன்றை சிகண்டி கொண்டே. பதவுரை: சீகரம் சிந்து ரவுத்த, சீகரம் அலை வீசுகின்ற, சிந்து கடலின் கண், ரவுத்த பெரிய போர் வீரனான, வெம் சூர ஜெய, வெம் கொடிய, சூர சூரபத்மனை, ஜெய ஜெயித்தவனே, புய வசீகர புய தோள்களை, வசீகர விரும்பி அணைப்பதிலே பிரியமுள்ளவளும், சிந்தூர வல்லி சிந்தூர நெற்றியில் திலகம் தீட்டியவளுமான வள்ளி கொடி போன்ற வள்ளிநாயகிக்கு உரிய சிங்கார சிவசுத சிங்கார அலங்காரமுடையவனே, சிவசுத சிவகுமாரனே, சுசிகர பரிசுத்தமான அக்னியால் பொறி ரூபத்தில் ஏந்தப்பட்டவனே, சிந்தூர கந்தர வாகன் சிந்தூர ஐராவதத்தையும் கந்தர மேகத்தையும் வாகன் வாகனமாக உடைய இந்திரனின் சிறையை விடும் சுசீகர சிறையை விடும் சிறையை மீட்டுக் கொடுத்த சுசீகர பரிசுத்த மூர்த்தியே, உர மால் வினை குன்றை உர வலிய மால் மயக்கத்தை தரும் வினை குன்றை இரு வினைகளாகிய மலையை சிகண்டி கொண்டே சிந்து மயில் வாகனத்தில் எழுந்தருளி சிதற அடித்து விடு. சமுத்திரத்தில் சூரனை சம்ஹரித்தவனே, அழகிய தோள்களை உடையவனே, சிவமைந்தனே, வள்ளி மணாளனே, அக்னியின் கையில் இருந்தவனே, இந்திரனின் சிறையை களைந்த பரிசுத்தனே, நீ மயிலேறி வந்து என்னுடைய பூர்வ வினையாகிய குன்றை பொடி செய்ய வேண்டும். சிகண்டி கொண்டே என்ற சொற்றொடருக்கு வேறு ஒரு பொருளும் காணலாம். மயில் மேரு முதலிய மலைகளை தகர்க்க வல்லது என்பதை மயில் விருத்தத்திலே காணலாம். அடியார் மனம் செழிக்க எனும் திருப்புகழிலே கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிருந்து சுத்த வெளியாகி களி கூற இன்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்து உன் அருள் தாராய். பாடலின் 67 நலம் புனைந்துரைத்தல் எனும் தலைப்பிலே சிகண்டித தத்த என துவங்குகிறது. சிகண்டி தத்த தமரவாரி விட்டு அதிதி புத்திர ராசி கண்டித்த தத்த நக புதர தெய்வ பள்ளி கொடிச்சி கண்டித தத்த மலர் மேற்குவித்திடை செப்பூரு வஞ்சி கண்டித தத்தகல் தபோபலம் என்னும் சேகரனே. சொற்பிரிவு சிகண்டி தத்த தமர வாரி விட்டு அதிதி புத்திர ராசி கண்டித தத்த நகபூதர தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு இதத்து அத்த மலர் மேற் குவித்து இடை செப்பு உரு வஞ்சி கண் தித தத்து அகல் தபோபலம் எனும் சேகரனே. பதவுரை சிகண்டி தத்த சிகண்டி மயில் வாகனத்தை தத்த தாவி செலுத்தும்படி தமர வாரி விட்டு தமர ஆர்ப்பாரிக்கும் வாரி கடலின் கண் விட்டு செலுத்தி அ திதி புத்திர ராசி கண்டித்த அ அந்த வீரம் வாய்ந்த திதிபுத்திர ராசி கண்டித்த திதிபுத்திர ராசி திதி தேவியின் பிள்ளைகளாகிய அசுர கூட்டங்களை கண்டித்த கோபித்து அழித்தவனே தத்த நக பூதர தத்த தந்தமுடைய நகபூதர பாம்பு போன்ற நாகாசல வேலவனே தெய்வ வள்ளி கொடிச்சி கண்டு தெய்வ தெய்வமாகிய வள்ளி கொடிச்சி புறப்பெண்ணாகிய வள்ளி தேவியை கண்டு பார்த்து இதத்து அத்த மலர் மேற்குவித்து இதத்து பணிவோடு அத்த மலர் உன் மலர் போன்ற கைகளை மேல் குவித்து தலைக்கு மேல் கூப்பிக் கொண்டு இடை செப்பு உரு வஞ்சி இடை செப்பு ஏ பெண்ணே உன்னுடைய இடுப்பு புகழ்ந்து கூறப்படும் உரு வஞ்சி வஞ்சி கொடி போன்ற உருவமுடையது. கண் தித தத்து அகல் கண் உன் விழி தித நிலை பெற்ற தத்து ஆபத்துகளையெல்லாம் அகல் அகற்றி என்னுடைய ஆசை அக்னியை தணிப்பதால் தபோபலம் என்னும் சேகரனே தபோபலம் நான் செய்த தவத்தின் பயனே ஆகும் என்னும் என்றெல்லாம் புகழ்ந்துரைத்த சேகரனே தலைவனே. பொழிப்புரை மயிலேறி சென்று கடலில் அசுரகுலத்தை அழித்தவனே செங்கோட்டு வேலவனே வள்ளியை நோக்கி கைகளை தலைக்கு மேல் தூக்கி அவளுடைய அழகை விரித்துரைத்த கந்த பெருமானே. அடுத்த பதிவிலே மேலும் தொடர்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.